பிக் பாஸில் மொதல் நாளே வந்து பார்த்தோம்னா கொரட்டை ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிக் பாஸோட மொதல் நாள் எல்லாருமே தூங்கி எழுந்திருச்சப்போ Diwakar வந்து பயங்கரமாக கொரட்டை விட்டதுனால தூக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக புகார் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து Diwakar சார் நீங்கள் கொஞ்சம் தள்ளிப்படுங்க, உங்கள் கொரட்டை வந்து என்னால் தாங்க முடியல, தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு Praveen வந்து சொல்லி அனுப்புனதாக இன்னொருத்தர் வந்து சொன்னார். ஸோ இதனால் வந்து ரொம்பவே காண்டான Diwakar வந்து Praveen கிட்ட வந்து நீங்களும் தான் கொரட்டை விட்றீங்க, கொரட்டை வந்து ஒரு சாதாரணமான விஷயம், அதுக்கு வந்து தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி நவுந்து படுங்க தள்ளி படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது வந்து ரொம்பவே டூ மச் அப்படிங்கிற மாதிரி Diwakar வந்து போய் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதனால் டென்ஷன் ஆன Praveen வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் விட்ற கொரட்டையால் தான் மற்றவங்களால தூங்க முடியல, நான் ஒன்றும் கொரட்டை விடல அப்படிங்கிற மாதிரி Praveen சொல்கிறாரு. ஆனால் பிரவீனுமே கொரட்டை விட்டதா வந்து Diwakar வந்து பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து கிளாஷ் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ கை நீட்டி பேசாத, கை நீட்டி பேசினா எனக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி Diwakar ஐ மிரட்டுற மாதிரி Praveen வந்து சொல்கிறாரு. ஸோ வந்து பார்த்தோம்னா Diwakar வந்து வயசில் பெரியவன் நான் தான், நீ கையை நீட்டி பேசுகிறத வந்து முதல்ல நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த கிளாஷை வந்து அங்கே இருந்த கேவி, Praveen காந்தி, அப்புறம் வந்து பார்த்தோம்னா விக்கல்ஸ் விக்ரம் எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ வந்து பிக் பாஸ் உடைய மொதல் நாள் விடிஞ்சதுடனே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதுவுமே Diwakar னால. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.